5 பாதாம், ஒரு ஆளுக்கு 5 பாதாம் வச்சு 3 பேருக்கு உள்ள கணக்கு இது. அப்புறம் பேரிச்சம்பழம் பார்த்திங்கன்னா இதை விதையெல்லாம் எடுத்துட்டு அதை போடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது அத்திப்பழம், அத்திப்பழம் வந்து 5 எண்ணம் எடுத்திருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா மஞ்சள் உலர் திராட்சை, இது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அளவு. அப்புறம் பிஸ்தா பார்த்திங்கன்னா தோல் எடுத்தது ஒரு ஆளுக்கு 5 வச்சு அதையும் போட்டிருக்கேன். கிவி வந்து ஒன்றே ஒன்று. இதை எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட்டு தண்ணியில் ஊற விட்டுட்டு காலையில் பார்த்தீங்கன்னா எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி வெறும் வயிற்றுல வந்து 2 மந்த்ஸாக குடிச்சிட்ருக்கேங்க. டீ காஃபி எதுவும் குடிக்கிறது கிடையாது. செர்ஃபி மட்டும் இதை வந்து ஜூஸ் ஆட்டு கேட்க மாட்டேன், அப்படியே எடுத்து சாப்பிட்ருவா. நாங்கள் 2 பேரும் ஜூஸாக குடிப்போம். காலையில் நேரமே எழும்பி பரபரப்பரன்னு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு விடுறதும் ஹஸ்பண்டை ஆஃபீஸ் விடுறது மாதிரி இருக்கிற எல்லா பெண்களுக்குமே ஒரு சூப்பரான எனர்ஜி பூஸ்டருங்க. ஒரு டீ குடிக்க கூட காலையில் டைம் இருக்காது. ஆனால் இதை மட்டும் குடிச்சு பாருங்க, 10 மணி வரை வேற எதையுமே வயிறு கேட்காது. இதில் 3/4 கப்பு தாங்க நான் குடிப்பேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நன்றி.